ஜோதி ப்ளீஸ் டி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. நான் இந்த நகையை வேணும்னே எடுக்கல, நான் தெரியாத்தனமா பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுடி ப்ளீஸ் டி. இந்த விஷயத்தை பெருசாக்க வேணாம். அத்தைக்கெல்லாம் தெரிஞ்சா அவங்க ரொம்ப ஒரு மாதிரி தப்பா நினைப்பாங்கடி. கண்மணி, என்னால இனி எதுவும் பண்ண முடியாது. என்னதான் நீ எனக்கு எதிராக செஞ்சிருந்தாலும் இப்ப நான் என்ன சொல்லி எல்லார்ட்டையும் பேசுறது? என் அக்கா பாவம் விட்டுடுங்கன்னு சொல்லட்டுமா? சொல்லு. இல்ல நம்ம குடும்பத்துல நம்மள எப்படியா வளர்த்தாங்க? ஏன் கண்மணி இந்த மாதிரி எல்லாம் பண்ற? நமக்கு யாராவது கெடுதல் நினைச்சாலும் நாம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க கூடாதுன்னு நம்ம வீட்டுல எல்லாரும் நமக்கு சொல்லி தானே வளர்த்தாங்க. நீ ஆனா ஏன்டி இப்படி இருக்க? உனக்கு மட்டும் எப்படி பழி வாங்கணும், திருடணும், பொய் சொல்லணும்ன்ற எண்ணம் மட்டும் வருது? ஜோதி, நான் எதுவும் தெரியாம பண்ணிட்டேன்டி. தெரியாம பண்ணிட்டியா? தெரிஞ்சுதானடி பண்ண. ஏய், எல்லாம் உன்னாலதான். உன் பேச்சு கேட்டுதான் இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறேன். இல்லனா நீ அப்படியே ரொம்ப நல்ல விளக்கம். சும்மா தெரியாம பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டேன்னு அழறது முதல்ல நிப்பாட்டு.
ஏய், என்ன இங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு நிக்கிற? என்னடி அது கையில என்னமோ நகைய வச்சிருக்க போல இருக்கு. யாரு இது? அம்மாவோட நெக்லஸ் மாதிரி தெரியுது. அது எப்படி வாங்கிட்ட வந்துச்சு? ஆ, அம்மாவை நேக்கு பண்ணி நெக்லஸ் வாங்கிட்டேன். ஏமா இனியா பாத்தீங்களா? நீங்களும் தான் இந்த வீட்டுல இருக்கீங்க மருமகளா. என் பொண்டாட்டியா பாருங்க, வந்த மூணாவது நாள்லயே மாமியார்கிட்ட நகையை புடுங்க ஆரம்பிச்சுட்டா. இதை பார்த்தா அது கத்துக்கோங்க மைனிய.
ஆ, நல்லா எல்லாரும் கத்துக்கிட்டா சரியாதான் இருக்கும் குடும்பம். அறிவு கட்டவன, ரொம்ப பெருமைப்பட்டுக்காத. உன் பொண்டாட்டி செஞ்ச காரியத்தை சொன்னா அவ மூஞ்சிலே காரியத்தை துப்புவ.
ஏய், என்ன என்ன ஓவரா பேசுற? மரியாதையா பேசு. ஆயிரமே இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி, புரியுதா? நீ எல்லாம் உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசணும்னு ஒரு அவசியமும் கிடையாது அவளுக்கு.
அவ என்ன பண்ணான்னு கேளுடா முதல்ல. அப்புறமா நான் பேசுறமா வேணாமான்னு நான் முடிவு பண்றேன்.
என்ன பண்ண அவ? ஏய் கண்மணி, என்னடி பண்ண? இந்த நெக்லஸ் எப்படி உன் கைக்கு வந்தது சொல்லு.
அந்த நெக்லஸே தானா வரல. உங்க அம்மா பீராவை திறந்து போட்டுட்டு போயிட்டாங்க. உன் பொண்டாட்டி போய் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா திருடி எடுத்தா. நான் வந்ததும் கையும் களவுமா மாட்டிக்கிட்டா.
ஏய், சும்மா உன் வாய்க்கு வந்தபடி பொய் சொல்லாத சொல்லிவிட்டேன். அவ அப்படியெல்லாம் பண்ற ஆளு கிடையாது.
ஆ, அப்படியா? அவகிட்டயே கேளு.
ஜோதிமேனி, என்ன அவ பாட்டுக்கு உளறா? உண்மையை சொல்லுங்க, கண்மணி எப்படி பண்றாளா?
கலை, இதுல நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை கலை, என்னை மன்னிச்சிருங்க.
என்ன நீங்க எப்படி இருக்கீங்க? என்னதான் கண்மணிக்கு உங்களுக்கு பிடிக்கலனாலும் அவ சொல்றன்றதுக்காக இவ மேல திருட்டு பழிய போடுறீங்க.
நான் யார் மேலேயும் திருட்டு பழிய போடணும்னு அவசியம் இல்லை. உன் ஒய்ஃப் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
என்ன சொல்றீங்க? ஏய், ரெண்டு பேரும் என்னடி சொல்றாங்க? நகையை நீ தான் எடுத்தியா? அம்மா ரூமுக்கு போய் நகையை திருடுனியா?
கலை, கலை ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் கேளு கலை. சொல்லுடி, சொல்லு, உண்மையை சொல்லு. இந்த நகையை இவ தான் எடுக்க சொன்னா, எடுத்ததும் ஜோதியோட ரூம்ல வச்சு ஜோதிக்கு திருட்டு பட்டம் கட்டி வீட்டை விட்டு துரத்துறதுக்காக பிளான் போட்டேன்னு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிளான் எல்லாம் போட்டேன்னு சொல்ல.
வாயை திறந்து பேசுறீ. எதுக்காக அம்மாவோட ரூம்ல இருந்து நகையை எடுத்த?
நான் எடுக்கல.
நீ எடுக்கலன்னா உன் கைக்கு எப்படி வந்தது?
அது அது
சும்மா அது இதெல்லாம் இழுக்காத கண்மணி, உண்மையை சொல்லிடு. இல்ல நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அது வந்து நான் இதை எதுக்காக எடுத்தேனா?
ஏய், அதுதானே கேக்குறேன், சொல்லித்தல.
கலை, நான் சொல்லட்டுமா எதுக்காக எடுத்தானே?
அம்மா எதுவும் நகை எடுத்துட்டு வர சொன்னாங்களா? சொல்லுங்க. அம்மாவோட ரூம்ல அம்மா இல்லாத நேரத்துல இவ எதுக்கு போய் அம்மாவோட நெக்லஸ் எடுத்தா?
அத்தை பீரவை சாத்திட்டு போக சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் குக்கரில் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி அதை பார்க்க போயிட்டேன். அந்த நேரத்தில் கண்மணி போய் அந்த நகையை எடுத்து
அந்த நகையை எடுத்து சொல்லுங்க மைனி, உங்க அக்காவை காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க, உண்மை என்னன்னு சொல்லுங்க.
அதை எடுத்து என் ரூமுக்குள்ளே ஒளிச்சு வச்சு என் மேலே திருட்டு பழிய போடலாம்னு கண்மணி இவளும் சேர்ந்து பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் இவ அவளையே மாட்டி விட்டுட்டா. அதுதான் இப்போ இங்கே நடந்தது.
ஓ, ரெண்டு கூட்ட கலவாணிவல.
கலை, அவ பேச்சை கேட்டு தான் நான் நகையை எடுத்தேன். நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனையை அனுபவிச்சுட்டேன். ப்ளீஸ் கலை, என்னை மன்னிச்சிரு கலை. இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் கலை.
எப்படி நீ நம்புறது? உன்னை எப்படி நம்புறது? ஏய் கோணமாட்டா, என்ன இது? குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி கும்மி அடிக்கலான்னு பாக்குறியா? நகையை இவளுங்க எடுப்பாளுங்களா, எடுத்து வேற ஒருத்தவங்க ரூம்ல வைப்பாளுங்களா, வச்சுட்டு பழிய தூக்கி போடுவாளுங்களா? என்னங்கடி என்ன?
ஏய் என்னடா இப்ப நான் சொன்னா இவளுக்கு புத்தி எங்க போகுது? ஆமா நான் சொன்னேன்டா, நகை எடுத்து ஜோதி ரூமுக்குள்ள வைக்கணும்னு நான் தான் சொன்னேன். எதுக்காக சொன்னேன்? உன் பொண்டாட்டி தாட்டா ஜோதியை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவா இருக்கா, அதுக்காக நான் ஐடியா கொடுத்தேன். அவ போய் அதை செஞ்சா, அதுல ஏன் மேல என்ன தப்பு இருக்கு?
தப்பு பண்றவங்களை விட தப்பு பண்ண தூண்டுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்.
நான் சொன்னதாவே இருக்கட்டும்டா. எதுக்கு அவ போய் நகையை எடுக்கணும்? அப்ப ஜோதி ரூம்ல வச்சு அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்ன்ற முடிவோட தானே இருக்கா? ஏண்டா அவளுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குறியே? இந்த ஜோதி அவள அக்கா தங்கச்சி, அக்காவையே பழி வாங்கணும் வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறவ எப்படி இந்த வீட்டுல இருக்கிறவங்கள விட்டு வைப்பா? சொல்லு. நான் கேக்குறதுல எதுவும் தப்பு இருந்தா என்னை நாலு அடி கூட அடிச்சுக்க. திருட்டுப்பட்ட கட்டி ஒரு பொண்ணை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிற இவ மத்தவங்க இந்த வீட்டுல நல்லா இருக்கணும்னு எப்படி நினைப்பா? கலை கலை அப்படிலாம் இல்ல கலை. இவளோட உண்மையான சுயரூபத்தை உங்ககிட்ட எல்லாம் காமிக்கணும்னு சொல்லிதான் இந்த பிளானையும் அவளை போட சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா அவளை பத்தி?
அவளை பத்தி தெரியாதுன்னு நீ பிளான வேற போட்டு அவளை மாட்டி வேற விட்டுருக்க. அவ யாரு என்னன்னு எனக்கு அட்டை டு அட்டையா தெரியும். இதெல்லாம் என்ன, இவ சோத்திலே மருந்து வச்சாலும் வைப்பா, அது கூட இவளுக்கு ஜாமத்தியம். நகை திருடுனது பெரிய ஒரு கேஸா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு. இருந்தாலும் இந்த கண்மணிக்கு இம்புட்டு திமிரு ஆகவே ஆகாது. என்ன ஒரு நெஞ்சழுத்தம். நகையை திருடி ஜோதி ரூம்ல வச்சு ஜோதி மேல திருட்டு பட்டம் கட்ட பாக்குறா. இவளுக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும்.
கலை கலை, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் கலை. ப்ளீஸ் கலை, என்னை மன்னிச்சிரு கலை. நான் இனிமே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் எதுவும் செய்ய மாட்டேன். ஜோதி ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிருடி. அக்காவை மன்னிச்சிருடி. நீ நீ அன்னைக்கு என்கிட்ட அப்படி கோவமா நடந்துக்கிட்டதால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். உண்மையா உன் மேல எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. ப்ளீஸ் டி, நீயாவது கலைக்கு சொல்லி புரிய வைடி. அக்கா, இதுல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைக்கா. நீ என்னை எவ்வளோதான் அழிக்கணும் நான் வாழக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஆண்டவன் ஒன்று இருக்கான். அவன் முடிவு பண்றதுதான்க்கா நடக்கும். இப்போ கெட்டவங்க எவ்வளோ வேணா அடிக்கலாம், ஆனா கடவுள் கண்டிப்பா தீர்ப்புன்னு ஒன்று கொடுப்பாருக்கா. அதை மறந்துடாத. இப்படி எல்லாருடைய வாழ்க்கையும் அழிச்சிட்டு நீ எப்படிக்கா சந்தோஷமா இருப்ப? கலையும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிற, நானும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உன் வாழ்க்கை அதை பத்தி யோசிச்சியக்கா? அடுத்தவங்களோட சந்தோஷத்தை கெடுத்து அதுல என்னக்கா நீ நிம்மதியா வாழ போற? எப்பவும் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காதக்கா.
கேளுடி, நல்ல காதுல உழுவுத. உன்னோட சின்ன பொண்ணு என்ன பேச்சு பேசுது பாரு. ஒன்னாப்பு ரெண்டாப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்ல. சொந்த வீட்டுக்குள்ளேயே நகை திருடுறியா? அந்த அளவுக்கு உனக்கு துணிச்சல் ஆயிடுச்சு.
இவன் என்ன இவன் நம்ம கழுத்துல தாலியை கட்டிட்டானே என்ன பண்ணிட்டு வான்னு நினப்பு தானே உனக்கு? போடி வெளியே, நகையை கொடுத்துட்டு மரியாதையா வெளில போயிடு. இனி உனக்கோ இந்த வீட்டுக்கோ எந்த ஒட்டும் இல்ல உறவும் இல்ல.
கலை கலை நான் திருந்திட்டேன் கலை, ப்ளீஸ் கலை என்னை ஏத்துக்கோ கலை. நீ நான் இப்படி ஒரு தப்பு பண்ணவே மாட்டேன் கலை. அவளே தான் திருந்துறேன்னு சொல்றல்ல, திருந்துறவங்கள மன்னிச்சு ஏத்துக்கணும்.
என்னது இவளை மன்னிச்சு ஏத்துக்கணுமா? இவளை நான் கல்யாணம் பண்ணதே எதுக்காக? இந்த மாதிரி எப்போது என்கிட்ட சிக்குவா இவளை சின்ன படம் ஆக்கணும்ன்றதுக்காக தானே. இப்ப தெரிய வைக்கிறேன் இரு, உனக்கு குடும்பம்னா என்ன சொந்த பந்தனா என்னன்னு இனிமே புரிஞ்சுக்குவாடியே. போடி மரியாதையா வெளியில போ.
கலை கலை நான் எங்க கலை போவேன்? எனக்கு யார் இருக்கா கலை? இவ்வளவு நாள் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் கலை. என்னை விட சின்னவ அவ சொல்லியும் நான் திருந்தலன்னா நானெல்லாம் மனுஷியா பிறந்ததே பாவம்.
பாவம் தாண்டி நீ எல்லாம் போறதே பாவம். உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளி பழ ஊத்தி கொண்டு இருக்கணும். உன்னைய மாதிரி ஒரு கேடு கட்ட ஜென்மத்தை பார்த்ததே இல்லை நானு. மானம் கெட்டவள, குடும்பம் நடத்துற வீட்டுல திருட்டுத்தனம் பண்றியா? திருட்டுத்தனம் என் அம்மாவுக்குலாம் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? போலீஸா வந்து தூக்கிட்டு போறதுக்குலாம் மரியாதையா வீட்டை விட்டு போயிடு. ஏய் முண்டகண்ணி, என்ன நீனு? அதான் அவளை கோத்து விட்டுட்டல, அப்புறம் என்ன? இப்ப அப்படியே உனக்கு உடம்பு முழுக்க குளு குளு குளுன்னு இருக்குமே.
ஏ நான் நான் என்ன வேணும்னே அவளை கோத்து விட்டேன்? நான் சொன்னா அவ எதுக்கு அந்த பேச்சு கேக்குற? ஏய் வாய மூடி.
என்ன என்ன எதுக்கு அவகிட்ட கேக்குற? அவ மட்டும் இப்ப என்ன தப்பா கேட்டுவிட்டா? அவ கேக்குறதெல்லாம் சரிதான், அவ புத்தியே அதுதான், அது எல்லாருக்கும் தெரியும். உனக்கு எங்கடி போச்சு? அவளுக்கும் உன் தங்கச்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? சொல்லப்போனா இதனால வர வந்ததுல இருந்து ஜோதி அவ ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது. உன்னை கம்பேர் பண்ணும்போது அவ எவ்வளவு மேலிடிய. நீயா வெளில போயிட்டா உனக்கு மரியாதை, நானா கழுத்து பிடிச்சி வெளியே தந்தா உனக்கு அசிங்கம். எது உனக்கு எது வசதி சொல்லு?
நான் திருந்துட்டேன்னு சொல்லியே நீ நம்பலல்ல. இன்னைக்கு இந்த வீட்டுல இருந்தா எனக்கு தான் அசிங்கம். அடுத்தவங்க பேச்ச கேட்டு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில விளையாடுறது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நீயா நான் திருந்துட்டேன்னு நம்புற வர நானா இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். ஏய் உனக்கு ரொம்ப நன்றி. ஏன் நான் இதை சொல்றேன்னு பாக்குறியா? ஏன்னா என் வாழ்க்கை மாறதுக்கு காரணமே நீதான். இந்த நகையை இப்ப நான் எடுக்காம போயிருந்தேனா இன்னமும் நான் அதே பழைய கண்மணியா தான் இருந்திருப்பேன். என் வாழ்க்கை மாறவே மாறி இருந்திருக்காது. ஜோதி என்னை மன்னிச்சிரு ஜோதி, நான் வரேன். கண்மணி கண்மணி நில்லு. கலை கலை போய் கூப்பிடுங்க கலை. அவளுக்குன்னு யார் இருக்கா? ஒரு பொண்ணு புருஷன்னு ஒருத்தனை நம்பி வந்துட்டா அவன் தான் அவளை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அவ நல்லவளோ கெட்டவளோ அவளை ஏத்து குடும்பம் நடத்தி தான் ஆகணும்.
அதுக்காக அவ எப்படி இருந்தாலும் அவளை நான் ஏத்துக்கிட்டு ஆகணுமா? இதுவே அவளை மாதிரி நான் இருந்திருந்தேன்னா அவ என்னை ஏத்துக்கிட்டு குடும்பம் நடத்துவாளா? இது அவளுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கட்டும். யாரும் அவளை பத்தி கவலைப்பட வேணாம். அவ எங்க போறாளோ போகட்டும், என்ன பண்றாளோ பண்ணட்டும்.
அது ஏன் சொன்னடா?
ஆஹ் நான் சரியா சொல்றது இருக்கட்டும். முதல்ல அந்த நகையை கொண்டு போய் மரியாதையை நீ பீரோல வைய. அப்புறம் இதான் உனக்கு முதல்ல கடைசியும். இனிமேட்டுக்கு இது மாதிரி ஏதாவது பண்ண அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என் அத்தை மகளாச்சே பாவமேன்னு சொல்லி உன்னை விடுறேன், புரியுதா?
ஏய் என்னால தான்டா உன் பொண்டாட்டி திருந்திருக்கா, அதை மனசுல வச்சுக்கடா.
ஆ அது வேற ஒண்ணு இருக்கா? சரி சரி போ போ, ரொம்ப பில்டப் பண்ணிக்காத. பண்றதெல்லாம் பக்கா பிராடுத்தனம், இதுல வேற சட்டம் பேசுறா சட்டம்.
இந்தாம்மா ஜோதி, உன் மாமியாரோட டிக்கு லஸ்ஸு.
உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். கண்மணி இந்த மாதிரி நகையை திருடிட்டு வெளியில போயிட்டான்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். சொன்னா காலம் முழுக்க அவளுக்கு திருட்டப்பட்டதான் கிடைக்கும். பாவம் அவ. நான் அவ திருந்தணுன்றதுக்காக தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கேன். அவ திருந்துறா திருந்தல, அது அவளோட விருப்பம். அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அது நம்மளோட கடமை. நீங்க
ஏய் கலை, நான்லாம் சொல்ல மாட்டேன், ஓகேவா? இல்ல கலை, நானும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஜோதி, யாராவது கேட்டாங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, இவன் அடிச்சு வெளியே துரத்திட்டான்னு சொல்லிடு.
ஏமா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது பிடிக்கலையா?
பொண்டாட்டியே வெளியே போயிட்டா இனிமே உனக்கு என்னடா வேலை? ஆமா ஆமா, நானும் அத்தை கேட்டாங்கன்னா நீ தான் கண்மணியை அடிச்சு வெளியே துரத்திட்டேன்னு சொல்லிடுவேன்.
அட பாவிகளா, எனக்கும் சேர்த்து ஆப்பு வைக்கிறீங்களா? நான் என்ன பாவம் பண்ண உங்களுக்கு?
ஜோதி, அத்தை வந்து கேட்டாங்கன்னா அப்படியே தான் சொல்லணும், மாறவே கூடாது. இப்படியே ஒவ்வொருத்தவங்களா வெளியில போயிட்டா சமையல் வேலை மிச்சமாயிடும்.
சமைக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையா மைனி?
அப்படியே மச மசன்னு நிக்காம அவ எங்க போறா என்ன பண்றான்னு பாருங்க. கோச்சுக்கிட்டு போனாலும் அவன் பண்ண தப்பா நினைச்சு அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. கொஞ்சம் பாருங்க சரியா?
ஆ, அப்படியெல்லாம் அவளை விட்டுற மாட்டேன். அதுக்காண்டி அவளை சமாதானப்படுத்தியும் கூப்பிட வர மாட்டேன். அவளா தெரிஞ்சு வந்தா வரட்டும்.
ஏய், பொண்டாட்டி கோவப்பட்டா சமாதானப்படுத்தணும்டா, அதுதான் புருஷனோட வேலை.
அடடா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, அடிச்சு தள்ளுங்கடா.
குட்டி, ஏய் ஏய் எங்கடி இருக்க? வீட்டுல இவ்ளோ இடம் இருக்கு, இங்க எங்கேயாவது இருக்காளா பாரு. இப்ப பாரு அந்த கிச்சனுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டு அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலங்க. குட்டி பசிக்குதுடி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஆ இந்தா இந்தா ரெடி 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 ரெடியா இருக்கு, சாப்பிடலாம்.
சரிடி குட்டி, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வை.
ஹலோ சார், என்ன சொன்னீங்க?
குட்டி கை கழுவிட்டு வரேன், சாப்பாடு குடிடி.
குட்டியா? என்ன ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிடுறீங்க? ஒரு நாள் குட்டச்சி, ஒரு நாள் முட்டைக்கண்ணி, ஒரு நாள் குட்டி, ஒரு நாள் குட்டிமா,
ஏன் பொண்டாட்டி, நான் என்ன வேணா சொல்லி கூப்பிடுவேன், ஏன் உனக்கு பிடிக்கலையா?
இப்படியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என் பேரே என்னங்கிறது எனக்கு மறந்துருச்சே.
அப்படியா மிஸ்ஸஸ் கனிமொழி?
ஆ, இப்பதான் என் பேர் கனிமொழிங்கிறதே ஞாபகம் வருது. இருந்தாலும் நீங்க கனிமொழின்னு கூப்பிடுறது அவ்வளோ நல்லா இல்ல.
பறவை எப்படி கூப்பிடணும்னு சொல்லு.
இந்தா இப்போ என்னமோ பேர் சொல்லி கூப்பிட்டீங்களே, அப்படியே கூப்பிடுங்க.
ம் பாரு, செல்ல பேர் வச்சு கூப்பிட்டா கோவம் மட்டும் படுற, ஆனா கூப்பிடலனாலும் திட்டுற. சரி சரி, சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வாடி, நான் டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு சாப்பாடே கிடையாது.
சாப்பாடு கிடையாதா? பசிக்குதுடி, விளையாடாத.
ஏங்க இன்னைக்கு நம்ம இங்க சாப்பிட போறது கிடையாது.
ஏய் ஹோட்டல் எங்கேயும் போகணுமா? சொல்லிருக்கலாம்ல முன்னாடியே.
ம், வாங்க வாங்க வாங்க, என் கூடவே வாங்க.
வரவே. ஏய் எங்க போற சொல்லுடி.
வாங்க, நான் கூப்பிட்டா வருவீங்களா வரமாட்டீங்களா?
சரி வர போ.
உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
ஓய்
என்ன இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அழகா இருக்குல்ல? ஏங்க இன்னைக்கு நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே தூங்கலாமா?
ஏய் லூசு, இந்த இடத்துல எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்குறது? எனக்கு இப்படி வெளியில எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு பழக்கமே இல்ல.
ஏங்க சூப்பரா இருக்குங்க. சின்ன வயசுல எங்க அம்மா அப்படித்தான் என்னையும் என் அக்காவையும் வெளியே உட்கார வச்சு நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. இப்போ ஆயா வடை சுட்ட கதையெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா?
ம் சரி, சின்ன வயசு அது, அதனால உட்கார வச்சு சாப்பிட வச்சாங்க. இப்ப நமக்கு என்ன சின்ன வயசாடி, வா உள்ள போலாம்.
நீங்க ப்ளீஸுங்க கொஞ்ச நேரம் இங்க என் கூட உட்காருங்களேன் தனியா. சூப்பரா இருக்குங்க, நீங்க வேணா பாருங்களேன்.
சரி நீ சொல்றேன்றதுக்காக உட்கார்றேன்.
<laughs> நான் போய் அப்ப உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன் சரியா?
என்னடி டின்னர்?
பால் சோறு வச்சிருக்கேங்க.
பால் சோறா? என்னடி வித்தியாச வித்தியாசமா சொல்றேன், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்ல.
நீங்க சூப்பரா இருக்கும், நீங்க ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்களேன். நிலாவை பார்த்துக்கிட்டு பால் சோறு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
பால் சோறுக்கும் நிலாவுக்கும் என்னடி சம்பந்தம் இருக்கு?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் சொன்னா புரியாது, அனுபவிக்கணும். நீங்க சின்ன பிள்ளை, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
எதே நான் சின்ன பிள்ளையா? ம் நல்லா இருக்குடி, எல்லாமே நல்லா இருக்கு.
ஒரு வார்த்தை பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே காதுல வாங்கணும்.
ஓ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற இருக்கு.
ஏகப்பட்டது இருக்கு.
வாடி, இன்னைக்கு நீ என்னதான் பண்றேன்னு பாக்குற வா. இந்த இடத்துக்கும் என் பொண்டாட்டி முகத்துக்கும் எனக்கு ஏதாவது என்னெல்லாம் வருது பாக்கும். இன்னைக்கு நீ சொல்றதெல்லாம் நடக்கல, இல்ல நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு பாரு.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
எங்க போனவள இன்னும் ஆளை காணோம்.
ம் வந்தாச்சு வந்தாச்சு.
ஓய் என்னது இது? ஊட்டிலாம் விட வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் கூட. அப்படி என்னதான் பால் சொல்றேன்னு பாக்கும்.
என்ன மாமா நான் ஊட்டி விடுறேன்.
ம் என்னடா இது அதிசயமா என் பொண்டாட்டி மாமான்லாம் கூப்பிடுறா, எதுக்கு ஐஸ் வைக்கிறேன்னு தெரியலையே.
ம் அப்போ நீங்கள் மட்டும் உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லாம், குட்டி தங்கம்னு கூப்பிடுறீங்களே அந்த மாதிரி தான்.
ஏய் என்ன வேணும்னு சொல்லுடி.
எனக்கு என்ன வேணும்? நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறீங்க. இனி என்ன இருக்கு கேட்கறதுக்கு?
டாய் போயெல்லாம் சொல்லாத. முதல்ல நீ என் கூட சந்தோஷமா இருக்கியா அது சொல்லு. நான் என்னை ஏதாவது மாத்திக்கணுமா?
என் தங்க கட்டி எப்பவும் இப்படியே தான் இருக்கணும், யாருக்காகவும் எப்பவும் மாறக்கூடாது.
ம் வர்றா.
பேசுறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு வாய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
ஏய் இல்ல வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் கொடு.
என்னது இது? சாப்பிடுங்க. ஆ காமிங்க.
ம் கனி வேணாண்டி.
வேணாவா? இதுக்காக தான் உங்களுக்காக ஆசை ஆசையாக செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கனா? சாப்பிடுங்க. ஆ காமிங்க. என்னது இது? பச்சை குழந்தை மாதிரி மடியில படுத்து சாப்பாடு ஊட்டணும் போலயே.
<laughs> மடியில வேணா படுத்துக்கிறேன், சாப்பாடுலாம் ஊட்டி விட வேணாம்.
ம் நீங்கள் சாப்பாடு ஊட்டிக்கிட்டாதான் அப்புறம் நானும் சாப்பிடுவேன்.
கனி இல்ல இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல.
என்ன பழக்கம் இல்லைங்கிறீங்க? சின்ன வயசுல அம்மாலாம் ஊட்டி விட்டது இல்லையா? அப்புறம் பெரிய பிள்ளை ஆயிட்ட பிறகு யார் நமக்கு ஊட்டி விடுறா? சாப்பிடுங்க.
கனி நான் தான் என் அம்மா முகத்தையே பார்த்தது இல்லையே, அப்புறம் எனக்கு யாரடி ஊட்டி விட்டுருப்பா?
எங்க மன்னிச்சிருங்க என்ன.
பரவாயில்ல விடு. நீ என்ன தெரிஞ்சா பேசினா தெரியாம தானே பேசினேன். நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது எல்லா பசங்களும் லஞ்ச் ஹவர்ல அம்மா வந்து ஊட்டி விடும்பொழுது நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஸ்கூலுக்கு வந்து சொல்லுவாங்க, என் அம்மா என்னைய குளிக்க வச்சாங்க, என் அம்மா எனக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க, என் அம்மா எனக்கு எல்லாம் செஞ்சாங்கன்னு. அப்பெல்லாம் நான் எவ்வளோ அழுதுருக்க தெரியுமாடி. வாழ்க்கையில எது வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா அம்மாவோ அப்பாவோ இல்லாம இருக்கவே கூடாது. அது கொடுமையிலையும் கொடுமை, பெரிய கொடுமைடி. இப்போ என்னதான் காசு பணமெல்லாம் என்கிட்ட இருந்தாலும் இப்போ எனக்காக ஒரு அம்மாவை என்னால விலைக்கு வாங்க முடியுமா? அம்மாவோட அன்பையும் பாசத்தையும் யாராலையும் விலைக்கு வாங்க முடியாதுடி கனி.
அம்மாவோட அன்பையும் பாசத்தையும் விலைக்கு வாங்க முடியாது. ஆனா அம்மாவை மாதிரி அன்பு காட்டவும் பாசம் காட்டவும் இன்னொருத்தங்களால முடியும்ல.
<laughs> என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் தான் பிள்ளை தான் பிள்ளை தானே.
ஏங்க தாய் என்னைக்குமே தாரமாக முடியாது. ஆனா எல்லா புருஷனுக்கும் தாரம் தாய் மாதிரி தான். நீங்க ஏன் அம்மாவோட அன்பு கிடைக்கலன்னு ஃபீல் பண்றீங்க? நான் இருக்கேன்ல. குழந்தையா இருக்கும் பொழுது உங்க அம்மா இருந்தா உங்களை எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி பார்த்துக்க நான் இருக்கேங்க. உங்களுக்கு இன்னொரு அம்மாவா நான் இருப்பேங்க. இனி தினமும் காலையில எழுந்ததும் உங்களை எழுப்பி குளிக்க வச்சு உங்களுக்கு ட்ரெஸ் போட்டு உங்களுக்கு தலைவாரி விட்டு உங்களுக்கு பவுடர் அடிச்சு உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி உங்களை ஆஃபீஸ் அனுப்புறது தான் என்னோட வேலையே.
ம் <laughs> அப்படியா? சமத்த பையெல்லாம் கிடையாது, அப்பப்போ இடையில கொஞ்சம் சேட்டை பண்ணுவேன், உங்களால தாங்க முடியுமா?
சேட்டை பண்ணா வாழை ஒட்டி நறுக்கிடுவேன்.
சரி, நீ எனக்கு அம்மாவா ஆகிறது இருக்கட்டும், நீ எப்போ அம்மாவாகலன்னு முடிவெடுத்திருக்க? இப்படியே இருந்தா நானும் பாவம் இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் தள்ளியே இருக்கிறது?
ஏங்க என்னது இது? பேச வேண்டிய நேரமா இது?
ஏன் இப்போ என்ன நைட் நேரம், நல்ல பால் நிலா இருக்கு, அழகான லைட் வெளிச்சம் இருக்கு. இப்படி ஒரு ரொமான்டிக்கான இடத்துல இதை பத்தி பேசாம வேற எங்க கிச்சனுக்குள்ள வந்தா பேச முடியும்?
ஐயோ கிச்சன்னு சொல்றதுதான் ஞாபகம் வருது. பால் வச்சேங்க மறந்துட்டேங்க. இருங்க சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஏய் நில்லுடி, இப்ப பாரு கிச்சன் கிச்சன் கிச்சன், அங்கேயே இருக்காதடி, அதையும் தாண்டி ஒரு உலகம் இருக்கு. சரி உனக்கு என்ன ஆசை அதை சொல்லு.
எனக்கா? எனக்கு என்ன ஆசை? அதெல்லாம் எதுவுமே இல்லையே.
பொய் சொல்லாத, உனக்குன்னு ஏதாவது ஒரு விருப்பம் இருக்குல்ல, அதை சொல்லுடி.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. எனக்கு இப்போ என்ன, உங்களை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் என் ஆசையே.
என்னைய நீ நல்லதா பாத்துக்கிற, அதையும் தாண்டி உனக்குன்னு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும்லடி. இப்ப என்ன யாரும் உன் கோல் என்னன்னு கேட்டா டாப் நம்பர் ஒன் பிசினஸ் மேனா மாறணும், அதுதான் என்னுடைய ஆம்பிஷன். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கம்பெனிஸாவது என்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும். அந்த மாதிரி எதுவும் உனக்கு ஆசைகள், கனவுகள்?
அதெல்லாம் இப்போ எதுக்குங்க? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்ணுங்க ஆசையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ஓரமாக வச்சிட வேண்டியதேன்.
லூசே, யார் எப்படி சொன்னது? என் அப்பாவும் என் அம்மாவை கல்யாணத்துக்கு பிறகுதான் படிக்கவே வச்சாரு தெரியுமா? என் அம்மாவும் என் அப்பாவும் சேர்ந்துதான் இந்த கம்பெனியை இந்த பிசினஸ் எல்லாம் வளர்த்தாங்க. சொல்லுடி, உனக்கு எந்த ஆசை இருந்தாலும் சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
அப்படியெல்லாம் இப்போ எதுவும் இல்லைங்க.
ஓ சரி, எனக்கான ஒரு ஆசை இருக்கே, அதை நீ தான் நிறைவேற்றணும்.
உங்களுக்கு என்ன ஆசை சொல்லுங்க, தாராளமாக நிறைவேற்றிடலாம்.
எனக்கு அப்பாவா ப்ரொமோஷன் வேணும், கொடுப்பியா?
சீ, என்ன கேள்வி கேட்குறீங்க, போங்க நீங்கள்.
ஏன் ஆ இதை கேட்டுட்டா மட்டும் போதும், அப்படியே தலையை குனிஞ்சுக்குவா. இல்லடி,
இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். ப்ரொமோஷன் எல்லாம் நாம தேடி போகக்கூடாது, அதுவாக தானாக நம்மளை தேடி வரணும்.
அதுக்காக முயற்சி எடுத்தா தானடி வரும். அப்படியே சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா எப்படி ப்ரொமோஷன் கிடைக்கும்?
ஆ, அதெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டிய நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம், அப்போ எடுங்க.
அதான் எப்ப?
ஆ ஆ எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்.
<laughs> ஏய் சரி சரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். உனக்கா எப்போ அம்மாவா ஆகணும்னு ஆசைப்படுறியோ அப்போ ஓகே.
ம், அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் சார் வெயிட் பண்ணுவீங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா, ரெண்டு வருஷம்லாம் என்னால டைம் கொடுக்க முடியாது.
பிறகு
ரெண்டு வாரம்னா அதுவும் ரொம்ப அதிகம் தான்.
இது ரெண்டு வாரமா? என்னங்க?
ஏய் ரெண்டு வாரம் தான் உனக்கு டைம். சீக்கிரம் அம்மாவாக ரெடி ஆகு, புரியுதா? எத்தனை நாளைக்கு நாம ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறது? நமக்குன்னு யாரும் வேணாமா?
ம், இப்போவே இப்படி ஃபீல் பண்ணுறீங்க. குழந்தைலாம் பிறந்துருச்சுன்னா நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு தள்ளி இருக்கணுமே. அப்போ
என்னது அப்பா, அவ்வளவு வருஷம்லாம் என்னால முடியாதுப்பா. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசங்கிற மாதிரி வருஷத்துக்கு ஒண்ணுன்னு மொத்தம் பன்னெண்டு பிள்ளைங்க வேணும் நமக்கு.
யோ, என்னையா மனுஷனி, ஒரு டஜன் பிள்ளைங்களா? யாரையா சமாளிக்கிறது? நீ என்ன ஜாலியாக வேலைக்கு போயிடுவேன்.
ஏய் குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கெல்லாம் சம்பாதிக்கணுமே.
நான் இருக்கேன்டி. மாமனை என்ன நினைச்சேன்? ஒரு டஜன்னா விட்டா ஐம்பது குழந்தைங்க பெத்துக்குவேன். ஆனா என் பொண்டாட்டி பாவமேன்னு விடுறேன்.
ம், ஊருக்குள்ள ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு உட்காரவே வழி இல்லையா, அவருக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான்.
ஏய் ஏய் என்ன சொன்ன என்ன சொன்ன?
எங்க பழமொழியை சொன்னங்க.
<laughs> கள்ளி, சரியான ஆளு தாண்டி நீ. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உண்மையை சொல்லு, நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேனா?
என் அம்மாவை விட என் அப்பா விட நீங்கள் என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்க. எந்த விஷயத்துக்கும் என்னை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நான் ஆசைப்பட்டதை எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. அதை விட ரொம்ப ரொம்ப என் மேலே அக்கறையாக இருக்கீங்க. இதை தாண்டி வேற என்ன வேணும் ஒரு பொண்ணுக்கு?
இந்த காசு பணம்னா இல்லைன்னா கூட நீ என் கூட இருப்பியா?
என்ன நீங்கள் இந்த காசு பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு நீங்களும் உங்களுக்கு நானும் இருந்தால் போதும். இந்த காசு பணம்லாம் என்ன, அதெல்லாம் அதுக்கு அடுத்து தான். நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் போதும். அதுவே பெரிய சந்தோஷம், அதுவே பெரிய சொத்துங்க.
கனி, உன்ன மாதிரி ஒரு அன்பானவளும் அக்கறையானவளும் கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்டி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல இந்த பான் சாதத்தை சாப்பிடுங்க, அப்படியே இருக்கு.
ஐயோ இதை விட மாட்டா போலயே.
சாப்பிட மாட்டீங்களாப்பா?
<laughs> குடுடி, உனக்காக சாப்பிடுறேன் குடு. ஏய் நீ சொன்ன மாதிரியே இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்குடி. இனிமே தினமும் இங்கேயே சாப்பிடலாம். ஏதோ உன் மனசுல எந்த ஒரு கவலையுமே இல்லாத மாதிரி இருக்கு. ஏய் வானத்துல இருக்கிற நிலாவை விட என் பக்கத்துல உட்காந்துருக்க நீ தான் ரொம்ப அழகா தெரியுற என் கணக்கு.
ஆஹா.
உன் மடியில படுத்து தூங்கவா?
இது என்ன கேள்வி? நானே மொத்தமாக உங்களுக்கு தானே. தாராளமாக தூங்குங்க.
காலம் முழுக்க என் கூட இருப்பியா?
காலம் முழுக்க என்ன, சாகும்போதும் உங்கள் கூட நான் இருப்பேன். வாழ்ந்தாலும் உங்களோட தான், செத்தாலும் உங்களோட தான். இதை யாராலையும் மாற்ற முடியாது.
I love யூமா. உன்ன மாதிரி ஒருத்தி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். நாம எப்பவும் இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கணும். நமக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வரக்கூடாது. அப்படியே சண்டை வந்தாலும் அது அஞ்சு நிமிஷத்துக்கு மேல போகக்கூடாது. நீ எவ்வளவு என்ன திட்டினாலும் நான் உன்னை தேடி வருவேன்டி.
நான் எப்பவும் உங்களை விட்டு போக மாட்டேன் மாமா. எனக்கு எல்லாமே நீங்கள் மட்டும்தான். என் உறவு, உலகம், அம்மா, அப்பா, என் வாழ்க்கையே நீங்கள் தான் மாமா. நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்காக நான் இருக்கேன்.
மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் மெல்ல.